கொடைக்கானலில் சுற்றுச்சூழல் தினம் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தலைவர் மரக்கன்று நடவு செய்தார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கொடைக்கானலில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி சுற்றுச்சூழல் தலைவரும் முன்னாள் 324 மாவட்ட ஆளுநருமான டாக்டர் TP Ravindran Anandagiri பகுதியில் பழ மரக்கன்று நடவு செய்தார். அதன் பின்னர் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் பிளாஸ்டிக் ஒழிப்பு, பசுமை காத்தல் குறித்த விழிப்புணர்வு கருத்துக்கள் அங்குள்ள மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் சிகிச்சை பெற வந்தவர்கள் என அனைவர் முன்னிலையிலும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள், பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்பது எவ்வாறு, பிளாஸ்டிக் பயன்படுத்தி தரைப்பகுதியில் வீசுவதால் பூமி மாசடைந்து நீர் ஆதாரம் குறைவதாகவும், நீர்க்குமிழிகள் பிளாஸ்டிக் கழிவுகள் அடைப்பதாகவும், அதன் காரணமாக பிளாஸ்டிக் பொருட்களை முழுமையாக தவிர்க்க வேண்டும் என்றும், எனவே மஞ்சள் பை பயன்பாட்டை அதிகரித்து பிளாஸ்டிக் பைகளை தவிர்க்க வேண்டும் என கொடைக்கானல் நகராட்சி மஞ்சப்பை பயன்பாட்டு விழிப்புணர்வு ஊழியர்கள் சுமதி மற்றும் ஜெபா ஆகியோர் அங்கு சிகிச்சை பெற வந்தவர்களிடம் எடுத்துரைத்தனர்.